பட்டினத்து அடிகள் அருளிச் செய்த திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை பாடல் ஆறு. கதியாவது பிறிது யாதொன்றும் இல்லை. களேவரணத்தின் பொதியாவது சுமந்தால் விழப் போதும் இது. போன பின்னர் விதியாம் எனச் சிலர் நோவதல்லால் இதை வேண்டுனர் யார்? மதியாவது மருதன் கழலே சென்று வாழ்த்துவதே. இதன் பொருள், மாறாத புகலிடம் என்பது வேறு யாதொன்றும் இல்லை. உடல் ஒரு சுமையாகும். சுமந்தால் இறப்போடு முடியும் என்று சொல்வதற்கில்லை. அதன் பின்னர் மற்றொரு பிறவி வரும். இதை நான் அனுபவிக்கத்தான் வேண்டும் என்று நோவதைத் தவிர உன்னை வேண்டுபவர் யார்? ஆகவே அறிவு என்ன சொல்கின்றதென்றால், இடை மருதனாகிய இவ் இறைவனின் கழலைச் சென்று வாழ்த்துவதுதான், இது தவிர வேறு வழியில்லை என்கின்றது.